அதிகளவான நிதிப்பாய்ச்சல் கிராம மட்டத்துக்கான நிதிப்பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று இருந்திருந்தோம். அந்த வகையில் கிராம மட்டம் என்பது பிரதேச சபைகளிடம் பொறுப்புகள் இருக்கின்றன வீதி. அதை நிமித்தமாக பிரதேச சபையில் இருக்கும் வீதிகள் அதிகளவான வீதிகளை புனரமைப்பது தீர்மானித்திருந்தோம். அந்த வகையில் நாங்கள் புனரமைப்பை எடுக்கும் போது இன்று இந்த பிரதேசத்தில் கிளிநொச்சி பிரதேசத்தை பிரதேச சபை கைப்பற்றியுள்ள வீட்டணியினர் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் சமர்ப்பிக்கும் அரசாங்கத்தால் மக்களின் வேண்டுகோளுக்கு அமைய வீதிகளை புனரமைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்றன. கல்வெட்டு பாலங்கள் ஏழை இடைநிறுத்தியுள்ளனர்கள் அனுமதி வழங்காமல். எங்களுக்கு தெரியும், இவர்களது முன்னைய ஆட்சி காலத்தில் பல நிதிகள் வடமாகாணத்தில் திரும்பிச் சென்றது. அந்த வகையில் எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிதி என்பது திரும்பிச் செல்லக்கூடாது என்ற வகையில் இருக்கிறோம். உண்மையாக கிராமிய வீதிகளை புனரமைப்பதற்கு 5000 மில்லியன் வடமாநிலத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம். அந்த வகையில் அந்த 5000 மில்லியனுக்கு மேலதிகமாக இப்போது திரும்பவும் இங்கே இருக்கும் மக்கள், வடமாநிலத்தில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு மீதவும் தேவை என்ற ரீதியில் திரும்பவும் 200 மில்லியன் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். அந்த வகையில் மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் முரசுமோட்டை பகுதியில் வீதிகளை புனரமைப்பதை தீர்மானித்திருந்தோம். அது பிரதேச சபை ஆளுகைக்கு உட்பட்ட வீதிகளாக இருக்கின்றன. பல காலங்களாக அந்த வீதியை புனரமைக்கவில்லை. அந்த வகையில் அந்த வீதிக்கான அனுமதியை கேட்டிருந்த சமயம் பிரதேச சபைகளால் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றன. எம்மை பொறுத்தவரைக்கும் அந்த பிரதேச மக்களின் வாழ்வுரிமையையும் அவர்களது வீதிகளை சிறந்த முறையில் செப்பனிடுவது அத்தியாவசியம். அதை மத்திய அரசாங்கம் செப்பனிட்டாலோ பிரதேச சபை செப்பனிட்டாலோ அது மக்களுக்குத்தான் பயனுள்ளவை. அந்த வகையில் அந்த வீதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது நிமித்தமாக முரசுமோட்டையிலிருந்து மக்கள் அணி திரண்டு எல்லோரும் வந்து இங்கே போராட்டம் செய்திருந்தனர் பிரதேச சபைக்கு முன்னால். அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம், இவ்வாறான அபிவிருத்திகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள். முந்தைய வடமாகாண சபை இருந்தபோது மாங்குளத்தில் உங்களுக்கு தெரியும் பொருளாதார மத்திய நிலையம் வேற இருந்தது. எவ்வளவு காலம் இழுபட்டது. வவுனியாவுக்கு தேவை, மாங்குளத்துக்கு, யாழ்ப்பாணத்துக்கு தேவை இழுபட்டு காலத்தை இழுத்தடித்தார். இங்கே வந்து போராடியவர்கள் எல்லோரும் இப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான். தென்பகுதியில் இருந்து நாங்கள் கொண்டு வந்து போராடவில்லை. ஒரு சிலர் கூறுகிறார்கள் இது அரசியல் நோக்கம் என்று. அந்த பிரதேச மக்கள் உண்மையாகவே உளவு இயந்திரத்தில் வந்து போராடி இருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலத்தில் மக்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். இவ்வாறு வரும் அபிவிருத்திகளை இடையூறு ஏற்படுத்துவீர்கள் என்றால் உங்கள் வீடுகளுக்கு வந்து கூட ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு மக்கள் தயங்க மாட்டார்கள், உங்களை அடித்து விரட்டுவதற்கு தயங்க மாட்டார்கள் என்று கூறுகிறேன். மக்களுக்காக சேவை செய்வதற்காக உங்களது அதிகாரங்களை பயன்படுத்துங்கள். நாங்கள் நினைக்கிறோம் மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்குது. மக்கள் தகுந்த பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவார்கள் எதிர்வரும் காலத்தில்.